ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர்களுக்கும் தகுதி தேர்வு கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா 13,000க்கும் மேற்பட்ட வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் இயரே நமக்கு கிட்டத்தட்ட 11லேருந்து 12,000 வரைக்கும் வேக்கன்சின்னு வச்சு அதில் எஸ்எம்சி மூலிமா ஃபில் பண்ணாங்க. இப்பயுமே நிறைய ஸ்கூலில் எஸ்எம்சி ஸ்டாஃப் தான் இருக்காங்க. பிடி, பிஜி அந்த செகண்ட் கிரேடில் வேக்கன்சியாக இருக்கிறதுக்கு. ஏன்னா நமக்கு இன்னும் போஸ்டிங் வந்து போடலை. பிடிஸ்க்கு வந்து ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டு எல்லாமே விட்டுட்டாங்க, அவங்களுக்கும் போஸ்டிங் போடல. அதேமாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கும் போடல. பிஜிக்கு இன்னும் எக்ஸாமே கால்ஃபர் பண்ணல. நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதே போல் வேக்கன்சி இங்கே 13,000 கொடுத்துருக்காங்க. நமக்கு நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கறது, எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேரோட எதிர்பார்ப்பு என்னென்னா அடுத்து பிடிஎஸ்க்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து வைக்கணும், அப்படி இல்லைனா பிடிஎஸ்க்கான அந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், அதே போல் செகண்ட் கிரேட்டுக்கும் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. பிஜிஸில் அதே போல் தான் சரிங்களா, 1900 போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதையுமே இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் கூட அப்டேட் பண்ணியிருந்தோம். கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கு கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்துச்சு அப்படின்னா நமக்கு ஓவராலாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாகவும் ஒவ்வொரு அந்த சப்ஜெக்ட் வைஸாகவும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். பிடிஸில் எவ்வளோ இருக்குது, செகண்ட் கிரேடில் எவ்வளோ இருக்குது, பிஜிஸில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, பிஜிஸில் அந்த சப்ஜெக்ட் வைஸாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது எல்லாமே நமக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எஸ்எம்சி மூலிமா நியமிக்கிறவங்களும் டெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், அவங்க பாஸ் பண்ணியிருந்தால் தான் அவங்கள நியமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலான பள்ளிகளில் அப்படி தான் ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ யாருமே அப்ளை பண்ணலை, அங்கே வந்து அதாவது டெட் பாஸ் பண்ணவங்க யாருமே அப்ளை பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் தான் டெட்டு பாஸ் பண்ணாதவங்களையும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சில ஸ்கூலில் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த நியூஸில் கொடுத்துருக்கிறது என்னென்னா டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கொடுக்கணும், அவங்க தான் அப்பாயின்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி சொல்லுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். குறிப்பாக பிஜிடிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்லிகிட்டு இருக்கிறது தான் பிஜி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க. ஏன்னா நமக்கு பிடிஸ்க்கான எக்ஸாம்ஸ் முடிஞ்சிருச்சு, செகண்ட் கிரேட் எக்ஸாம்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து இருக்கிறது பிஜி எக்ஸாம்ஸ் மட்டும்தான் சரிங்களா. அதில் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத இந்த கவுன்சிலிங்கில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு சரிங்களா, செகண்ட் கிரேடுக்கும் இந்த கவுன்சிலிங் முடிஞ்சோடனே போஸ்டிங் போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்துச்சு அப்படின்னா எல்லாத்துக்குமே மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஸோ அடுத்தடுத்த அப்டேட் நியூஸ் விட்டாங்கன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.